சமீப காலத்தில் நிறைய பேரை நான் பார்க்குறேன். இந்த ஒரு குறிப்பிட்ட பயத்தை தான் தனட்டோஃபோபியான்னு சொல்லுவாங்க. விதவிதமான பயங்கள் இருக்கு இல்லையா? அதில் இந்த தனட்டோஃபோபியாங்கிறது ஃபியர் ஆஃப் டெத், அதாவது மரணத்தை பற்றிய பயம், மரண பயம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அதுதான் எந்நேரம், அதாவது மரண பயங்கிறது எல்லாருக்குமே இருக்குது. ம அது ஒரு ஒரு புரிந்து கொள்ள முடியாத ஒரு விஷயம். எவ்வளவோ விளக்கங்கள் நம்ம கேட்டாலும் படித்தாலும் நமக்கு அது தெரியாது. கண்டவர் விண்டிலர், விண்டவர் கண்டிலர்னு சொல்லுவாங்க இல்லையா? அப்படி பார்க்கும்போது அந்த மரணம் என்பது ஏதோ ஒரு அன்னோன் ஃபேக்டர். அப்போ என்ன ஆகுமோ நமக்கு, என்ன பண்ணுவோமோ, எப்படி இருக்குமோன்னு அந்த ஒரு பயம் எல்லாருக்குமே இருக்குது. ஆனால் நம்ம எந்நேரமும் அதை நினச்சிக்கிட்டு உட்கார்ந்துருக்கிறது இல்லை இல்லையா? நம்ம அவங்கவுங்க வேலையை பார்த்துட்டு தான் இருக்கிறோம். அது ஒரு பெருசாக மனசில் வந்து பாதிக்கிறது இல்லை. ஆனால் இந்த தனட்டோஃபோபியாங்கிறது இருக்கிறவங்களுக்கு எந்த ஒரு ஃபோபியாவுமே பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு பல்லியை பார்த்தா ஒருத்தர் பயம்னு சொல்லுவாங்க, ஒரு கூட்டத்தில் இருக்கணும்னா பயம்பாங்க, தனியாக இருக்கணும்னா பயம், ஒவ்வொன்றுக்கும் ஒரு ஒரு ஃபோபியான்னு பேர் இருக்குது. அதாவது அந்த விஷயங்கள் எல்லாமே நமக்கும் தான் ஒரு பல்லியை பார்த்தா ஒரு மாதிரி தான் இருக்குது. ஆனால் அது பெருசாக அப்படியே ஒரு வேர்த்து கொட்டி விறுவிறுத்து படபடப்பெல்லாம் நமக்கு வராது. ஐயோ பல்லிம்போம், அப்புறம் அது போயிடும், இல்லைன்னா நம்ம நகர்ந்து போயிடுவோம், அவ்வளோதான். அதனால அது பெருசாக நமக்கு தெரியாது. ஆனால் அது ஃபோபியாங்கிற அளவுக்கு வரும்போது அந்த மனிதரால் அந்த விஷயத்தை தாங்கிக் கொள்ளவே முடியாது. அப்போ அதே மாதிரி தான் இந்த மரண பயம்.